Hello friends, welcome to Aishu Life style. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கே நான் வந்து விநாயகரை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டேன். சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் என்னோடய பூஜை வேலைகளை நான் வந்து தொடங்கினேன். சனிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து விரதம் இருந்தோம். நானும் எங்கள் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காலையிலேருந்து விரதம் இருந்தோம். நான் மதியம் தான் வந்து என்னோடய பூஜை வேலைகளை ஆரம்பித்தேன். நான் சூரிய பகவானுக்கு, சந்திர பகவானுக்கு, துளசிக்கெல்லாம் ஆராதனை காமிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கதவுல எழுதியிருக்க ஸ்வஸ்திக்கும் நான் வந்து தீப ஆராதனைகளும் தூப ஆராதனைகளும் காமிச்சிக்கிறேன். வாசப்படிக்கும் நான் தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிக்கிறேன். வாசப்படியில் தான் நம்மளோட குலதெய்வம் குடிக்கொண்டு இருப்பாங்க. நம்ம வீட்டை காத்தருளும் காவல் தெய்வங்களும் நம்மளோட வாசப்படியில் தான் வந்து வாழ்வாங்க. அதனால அவங்களுக்கும் நான் வந்து கற்பூர தீபாரதனை காமிச்சிக்கிறேன். என்னோட வேலுக்கு, ஸ்வஸ்திக்கு, ஹோம்க்கு எல்லாத்துக்குமே வந்து நான் தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எப்பவுமே வந்து இப்படி தான் எங்களோட பூஜை வேலைகள் இருக்கும். நான் புத்தருக்கும் காமிச்சிக்கிறேன் தீபாராதனை. என்னோடய பூஜை கபோர்டில் இருக்க அனைத்து தெய்வங்களுக்கும் கற்பூர தீபாராதனை வந்து நான் காமிச்சிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு காமிச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா என்னோட விநாயகர் இவர் தாங்க நாங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த விநாயகர். எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எவ்வளோ ஒரு அழகாகவும் அம்சமாகவும் இருக்காருன்னு பாருங்கள். நான் எங்கள் வீட்டு குட்டி விநாயகருக்கும் நான் வந்து கற்பூர தீபாரதனை காமிச்சிக்கிறேன். கீழே வந்து அவரோட ஃபேமிலி ஃபோட்டோ வச்சுருக்கேன் அர்ச்சனைக்காக. அவரோட ஃபேமிலி ஃபோட்டோக்கும் நான் வந்து தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பயபக்தியாக என் பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரும் சாமி கும்பிட்றாங்க. அவங்க அப்பாவுக்கு அவர் ஆரத்தி காமிக்கிறார் அம்மா.
போற்றி.
ஓம் பாலகணபதியே போற்றி.
ஓம் பக்தி கணபதியை போற்றி.
ஓம் பக்தி கணபதியே போற்றி.
ஓம் வீர கணபதியை போற்றி.
ஓம் வீர கணபதியே போற்றி.
ஓம் விஜய கணபதியை போற்றி.
ஓம் விஜய கணபதியே போற்றி.
ஓம் சக்தி கணபதியை போற்றி.
ஓம் சக்தி கணபதியே போற்றி.
ஓம் சாந்த கணபதியை போற்றி.
ஓம் சாந்த கணபதியே போற்றி.
ஓம் மகா கணபதியை போற்றி.
ஓம் மகா கணபதியே போற்றி.
ஓம் மங்கள கணபதியை போற்றி.
ஓம் மங்கள கணபதியே போற்றி.
ஓம் ஞான கணபதியை போற்றி போற்றி.
ஓம் ஞான கணபதியே போற்றி போற்றி. விநாயகா போற்றி.
ஓம் வல்லப விநாயகா போற்றி.
ஓம் வல்லமை விநாயகா போற்றி.
ஓம் வலம்புரி விநாயகா போற்றி.
ஓம் வலம்புரி விநாயகா போற்றி.
ஓம் சித்தி புத்தி விநாயகா போற்றி.
ஓம் சித்தி புத்தி விநாயகா போற்றி.
ஓம் செந்தூர விநாயகா.
போற்றி.
ஓம் பரிபூரண விநாயகா போற்றி.
ஓம் பரிபூர்ண விநாயகா போற்றி.
ஓம் பத்து துதிக விநாயகா போற்றி போற்றி.
ஓம் பத்து துதிகை விநாயகா போற்றி போற்றி.
ஓம் பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை போற்றி.
ஓம் பிள்ளையார்பட்டி பிள்ளையாரே போற்றி.
ஓம் பிறை சூடிய பிள்ளையாரை போற்றி.
ஓம் பிறை சூரியக்கும் ஐங்கரனே போற்றி.
ஓம் முத்தியினை தருபவனை போற்றி போற்றி.
ஓம் முத்தினை தருபவனே போற்றி போற்றி.
ஓம் மஞ்சளில் இருப்பவனை போற்றி.
ஓம் மஞ்சளிலே இருப்பவனே போற்றி.
ஓம் மனைவிலங்க செய்திருவாய் போற்றி.
ஓம் மனைவிலங்க செய்திருவாய்.
ஓம் நெஞ்சமெல்லாம் நீ இருப்பாய் போற்றி.
நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து விநாயகரோட 108 போற்றி பாடி முடிச்சுட்டு நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். விநாயகரை ஃபேமிலியோட வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு சிறப்பு தரும். அதுக்கு கீழே நான் குட்டியாக ஒரு விநாயகர் சிலையும் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தியோட இரண்டாவது நாள் நாங்கள் வீட்டில் இப்படி தான் எங்கள் வீட்டு பூஜைகள் எல்லாம் நாங்கள் செஞ்சோம். நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பூஜை ஆரம்பிக்க போது எல்லாரும் வந்துருங்க.
எங்கள் வீட்டு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக பைக் எடுத்துக்கிட்டு நான், எங்கள் ஹஸ்பண்டு, எங்கள் பசங்க 4 பேரும் சேர்ந்து தெருவில் வச்சுருக்க விநாயகரெல்லாம் பார்க்குறதுக்காக போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வீட்டு பக்கத்தில் வச்சுருக்க விநாயகர். எங்கள் ஏரியாவில் தெருக்கு தெருக்கு ஒரு பிள்ளையார் வச்சுருக்காங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தோம். ஒரு ஒரு இடத்துலையும் விநாயகர் வச்சுருந்தது அவ்வளோ ஒரு அழகு. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. கௌரி அம்மாவும் விநாயகரும் அவங்க மேலே அவரோட அப்பா எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக வந்து விநாயகர் இருந்தார். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஜாலியாக போயிட்டு எல்லா தெருவில் இருக்க விநாயகரையும் பார்த்துட்டு வந்தோம். கோவிலுக்கு முன்னாடி பட்டாசெல்லாம் வெடித்து விநாயகர் சதுர்த்தியை நல்லா கோலாகலமாக எடுத்துகிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தெரு பிள்ளையாரெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி குங்குமஞ்சளுக்கு நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டு போனாங்க. எல்லாரோட கண்ணும் விநாயகர் மேலே பட்டிருக்கோம். விநாயகருக்கு திஷ்டி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து 2 பேரும் விநாயகருக்கு திஷ்டி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கே கண்ணு படும் போது கடவுளான அவருக்கு கண்ணு பட்டிருக்கோம். அதனால எந்த சாமி நம்ம உட்கார வச்சாலும் அவங்களுக்கு திஷ்டி சுற்றுறது எங்களோட வழக்கம். அதனால விநாயகருக்கு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து ஆரத்தி வந்து எடுத்துக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தியோட இரண்டாம் நாள் எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட் போச்சு. உங்களுக்கு எல்லாம் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.